யார் அந்த நிலவு டிஎம்எஸோட எஸ்பிபி கலகலா பாடுவார்னுச்சு. நீங்க சங்கதி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்லை, அதில் சங்கதி போடக்கூடாது, எங்கேயாவது ஸ்டைல் தான் மாணர். ஐயஹோ இப்படி வருது, ஐயஹோ அங்கேதான் போனோம் தவிர அந்த சங்கதி ஜாஸ்தி ஆகக்கூடாது, ஒரிஜினாலிட்டி போகக்கூடாது. அந்த பிரேக்கெல்லாம் கொஞ்சம் கொடுப்பேன், அது அவ்வளோதான் தவிர, because the poignancy of that song is there already composed.
Okay okay.
அது I imagine how MS would have sung that. தெய்வமே யாருடன் மேடையில் நீ நின்றாயோ, இன்று யாரை யாராய் நேரினிலே நீ கண்டாயோ. ஓ ஓ.